கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது ஆதியாகமம் 18:14. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? அல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆமென். நம் தேவனால் ஆகாத காரியங்கள் இவ்வுலகத்தில் ஒன்றுமில்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், அண்ட சராசரங்களை படைத்து அவர் ஆளுகை செய்கிற தேவனாயிருக்கிறார். வானத்து நட்சத்திரங்களை ஒவ்வொன்றையும் அவர் பெயரிட்டு அழைக்கிற தேவனாயிருக்கிறார். கிரகிக்க முடியாத பெரிய பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். நம் தேவனை போல ஒரு தேவனும் இல்லை, யெஷூரனின் தேவனை போல ஒரு தேவனும் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நம்மளுடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். பாருங்க, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லையா. காற்றையும் கடலையும் அதட்டினார். இறையாதே அமைதலாயிரு. அவர் சீஷர்கள் பார்த்தார்கள், இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றையும் கடலையும் அதட்டுகிறாரே என்று. ஆமென், ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார். எலியாவின் வார்த்தையினாலே சாரிபாத் விதவையின் வீட்டிலே ஆமென் பஞ்சங்காலம் தீரும் மட்டும் எண்ணெயும் மாவும் குறையாதபடிக்கு அவர் காத்து கொண்டார். அல்லேலூயா. எதிரிகள் நம்மை சூழ வந்தபோது, துதி செய்ய தொடங்கின போது, ஆமேன், எதிரிகள் ஒவ்வொருவரும் வெட்டுண்டு விழுந்தார்களாம். அல்லேலூயா. மரித்தவர்கள், ஆமேன், குருடர்கள், பிறவி குருடர்கள், சப்பானிகள், முடவர்கள் எல்லாரையும் அவர் என்ன பண்ணாரு? கால் ஊன்றி எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்தாராம். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, ஆமேன், இப்பொழுது இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து கலங்கி ஏமாந்து வேதனைப்பட்டு துக்கித்து இருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், என்னால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த சம்பவம் எப்படி என்று பார்த்தோமானால், மம்ரோவிலே ஆபிரகாம் தன் கூடாரத்திலே அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது பார்த்தீங்களா, வெயில் காலத்துல வெயில் தாங்க முடியாத ஒரு 3 புருஷர்கள் அவரிடத்துல வந்து கொண்டே இருக்கிறார். இவர் போய் அவரை பார்த்ததும், இந்த வெயில் உஷ்ண காலத்திலே இவர்கள் வருகிறார்களே என்று சொல்லி ஓடி அழைத்து, நீங்கள் வந்து தங்கி இளைப்பாரி கொஞ்சம் அப்பமும் தண்ணீரும் சாப்பிட்டு போங்க சொல்லி வருந்தி கேட்டுக்கொள்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாம். அதே மாதிரி அவர்களும் வந்து அவருடைய அன்புக்கு இணங்கி அந்த அழகா சாப்பிட்டு அவர்கள் திருப்தியாய் அவர்கள் போகும் பொழுது என்ன சொல்றாங்க, இந்த சுவையான பதார்த்தங்களை சமைச்சு கொடுத்த அந்த ஸ்திரீயை நம்ம பார்க்கணும்னு சொல்லி மனைவி தான் சொன்னோடனே அப்போ கூப்பிடுறாங்க. சாரால கூப்பிட்ட உடனே அவரை பார்த்து என்ன சொல்றாங்க, அடுத்த உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை நீ அணைத்து கொண்டிருப்பாய்ன்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அடுத்த உற்பத்தி கால திட்டத்தில் குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் சொன்ன இந்த வார்த்தை அந்த அம்மாவுக்கு என்னவாச்சு, எங்கேருந்து நடக்க போகுது, ஒரு சிரிப்பு வர ஆரம்பிச்சிச்சு. எங்கேருந்து நடக்க போகுது, கிழவியா இருக்கிறவன் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்றுச்சு, நமக்கு ஒரு குழந்தை பிறக்குமோ அப்படின்னு சிரிக்கும் போது, எப்பவுமே இல்லாத சூழ்நிலையில, நடக்காத முடியாத சூழ்நிலையில ஒரு ஏளன சிரிப்பு வரும், இதெல்லாம் எங்கேருந்து நடக்க போகுதுன்ற. ஆனால் தேவன் அடுத்த உற்பத்தி கால திட்டத்திலே அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது போல இந்நாளிலே நீங்கள் ஒருவேளை நமக்கு எங்கேருந்து ஒரு ஆசீர்வாதம் வரும், நன்மை வரும், நமக்கு ஒரு மேன்மையை பார்க்க முடியுமா? இதெல்லாம் நடக்காது. ஒரு ஏளன சிரிப்பு, அவிவிசுவாசமான காரியங்கள் சிந்தனையில் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், என்னால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, விசுவாசிக்கிறவனுக்கோ எல்லாமே கூடும் என்று சொல்றார். நாம் நம்பணும். அவரை முழுவதாய் நம்பியிருந்தால், காத்திருந்தாலும் அவர் சரியான நேரத்திலே நமக்கு எல்லா காரியங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. மகிமை நம்பிக்கை திருச்சபையில பெரம்பூர் கிளை சபையில ஒரு சகோதரி, அந்த மகள் 2 பிள்ளைகளை வைத்திருக்கிறார், சின்ன பிள்ளைகளை. அதுல பெரிய பையன் வந்து அவனுடைய தொண்டை திறக்க முடியாத, அதாவது அந்த தொண்டை பகுதியிலே சதை வளர்ந்து மூடிக்கொள்றதுக்கு கொஞ்சம் தான் இருக்கு இடமே. பார்த்தீங்கன்னா அவ கண்ணீரோடு கூட எங்கடா என் மகன் மரித்து விடுவானோ அந்த பயம், அவளால் வேதனை தாங்க முடியல. எல்லா ஊழியக்காரர்களிடத்துல சொல்லி அவள் ஜெபம் பண்ணுவாள். அவள் பயந்து கொண்டே இருந்தாள். 2-3 டாக்டர் பார்க்கும் போதெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தை ஆப்ரேஷன் பண்ணோமா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் மாதங்களிலே மூடிடும் அப்படின்னு சொல்லனா அவள் பயம், கலக்கம், இருள் அவளை மூடினது. சரி, இந்த கடைசி தடவை நம்ம ஒரு டாக்டர் கிட்ட நம்ம போய் பார்த்துடலாம், ஆண்டவரே நீங்க என் கூட வாங்க ஆண்டவரே அவள் சொல்லி கூப்பிடும் பொழுது தேவன் அவள் கூட சென்றார். அல்லேலூயா. பாருங்க, போய் அந்த டாக்டர் கிட்ட பேசிக்கொண்டே இருந்தோம். அந்த டாக்டரும் அதே தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும். அப்ப பாருங்க, சொல்லிக்கிட்டே இருக்கும் போது ஒரு சீஃப் டாக்டர் அங்க வந்து திடீர்னு வந்து உக்காந்தாராம். அல்லேலூயா. தேவன் ஒரு தூதனை அனுப்புவார். அல்லேலூயா. சீஃப் டாக்டர் வந்து உட்கார்ந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது, பிள்ளைக்கு நீங்க பண்ணக்கூடாதுமா, ஆப்ரேஷன் பண்ணவே வேணாம், 3 இன்ஜெக்ஷன் அல்லேலூயா தொடர்ந்து ஒரு 3 மாசத்துக்கு ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா அதுக்கு அழகாக குறைஞ்சிடும், குழந்தைக்கு ஆப்ரேஷன் வேணாம். அல்லேலூயா. எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்க. கர்த்தர் நம்ம எந்த சூழ்நிலையில ஆபத்திலே நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறோமோ, அவதைப்படும் நேரத்தில், கஷ்டப்படும் நேரத்தில், கண்ணீர் விடும் நேரத்தில் அவர் சரியான தூதர்களை அனுப்பி நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் அவர் தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரால் ஆகாத காரியங்கள் இவ்வுலகத்திலே ஒன்றுமில்லை. இப்பொழுது இருக்க சூழ்நிலைக்கு கண்டு நீங்க ஏதும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.